கும்பம் ராசி நண்பேண்டா. எந்த ராசிக்காரங்க கிட்ட எப்படி பழகணும்? கும்பராசி நல்ல நேர்மையானவர்கள், உழைப்பின் சிகரம், குன்றின் மேல் ஏற்றப்பட்ட விளக்கு போல பிரகாசிப்பார்கள். தானுக்கும் உதவி செய்து மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எள்ளுனா எண்ணெயாக நிற்கக்கூடியவர்கள், நல்ல அறிவாற்றல் மிகுந்தவர்கள், தெளிவான சிந்தனை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப சூப்பராக கொண்டுட்டு போகணும், அது மனைவி மக்களுக்கு உதவணும், உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் நல்ல பேர் எடுக்கணும், இப்படி பல விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். ஆனாலும் சில நேரங்களில் அந்த கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட்டு அந்த பொருளாதாரங்கள் மூலம் சில அனுபவங்கள் பட்டு வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே படிப்படியாக தான் மேலே ஏறுவாங்க. அப்படி படிப்படியாக இவங்க மேலே ஏறும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாராவது ஒருத்தருடைய சப்போர்ட்டு இவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்துவவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் தெரியும், இந்த பர்சனால் நம்ம இந்த ஸ்டெப்பு ஏறிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஸ்டெப்பு ஏற்றி விட்டுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெதுவாக அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை விட்டு கரண்டு போவாங்க. சரி, நம்மளுக்கும் அதுக்கு மேலே அவங்கள என்ன செய்வாங்க, துணைக்கு இழுக்க முடியாது. நாமளும் அதை விட்டுட்டு அடுத்தால யார் நம்மளை உயர்த்தி விடுவார்கள் அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம ஒரு 5 ஸ்டெப்பு நம்ம உயர்ந்து போயிட்டோம்னா இந்த 5 ஸ்டெப்பில் உள்ள அனுபவத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் மேன்மைப்படுத்தக்கூடியவர்கள். அதனால தான் குன்றின் மேல் ஏற்றப்பட்ட ஒரு விளக்கு எப்படி சுற்றி பிரகாசிக்கிறதோ அதே போல் கும்பராசிக்காரர்கள் தன்னை சுற்றி ஒரு பிரகாசத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமானவர்கள், ஒரு தெளிவானவர்கள், வாழ்க்கையே அணு அணுவாக ரசித்து அனுபவிப்பவர்கள். வாழ்க்கையில் அதே மாதிரி பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அனுபவத்தை மற்ற விஷயங்கள் வச்சுருப்பாங்க, அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட மாட்டாங்க. இப்போ ஒரு உறவே நம்மளை வந்து கொஞ்சம் தூற்றிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை மனசுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ரணம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு நம்மளுடைய நாடி வரும்போது நம்ம வந்து அந்த அந்த விஷயங்களை மறந்து அவங்ககிட்ட என்ன செய்வோம், பயணம் பண்ணுவோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ராசி சனி பகவான். இது சனி பகவானுக்கு மூலதிரிகோண வீடு. ஏன்னா கும்பராசி சனியோட ராசி. காலச்சக்கரத்துக்கு இது லாபம். வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் கடந்து அனுபவித்து சில அனுபவங்களை பெற்று நம்ம அப்படியே போகிறது மட்டும்தான் வாழ்க்கை. அப்படின்னா தான் நம்ம அந்த லாபம் என்ன செய்ய முடியும், நம்ம வாழ்க்கையில் ஒரு அச்சீவ்மெண்ட் அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த ராசியோட இது. புரிஞ்சுங்களா? அதனால் இவங்க வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்காக சுயநலமாக உழைத்து கொண்டே மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். தானும் வாழணும் மற்றவனும் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய அனுபவத்தை சரியாக பகிர்ந்து கொள்பவர்கள்.
நமக்கு என்ன தோல்வி கிடைச்சதோ அந்த தோல்வியையும் ஒருத்தருக்கு எடுத்து சொல்லுவாங்க. வெற்றி எனக்கு இப்படி தான் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அதை அற்புதமாக மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே ஏறிடுவாங்க. அதுலேயும் கும்பராசிக்காரங்க இன்னும் சொல்ல நினைப்பாங்க, தன்னை விட தான் சார்ந்தவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம நினைக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்கிட்ட மற்ற ராசிக்காரங்க கிட்ட நம்ம எப்படி பழகணும், அவங்க எப்படி பழகுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் மேச ராசி, விருச்சிக ராசி ரெண்டும் செவ்வாய் பகவானுடைய ராசி. ரொம்ப வேகம் நிறைந்தவர்கள், எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஸ்பீடு நிறைந்தவர்கள். இவங்க அவங்களையும் மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேகத்துக்கு நம்மளால் பயணம் பண்ண முடியாமல் சில நேரத்தில் விட்டு கொடுப்போம். ஆனால் வந்து நமக்கு உதவி செய்வாங்க. எந்த அளவுக்கு நம்மளால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வாங்க. இப்போ நம்ம ஒரு கும்பராசிக்காரன் ஒரு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக சார், இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அப்போது ஒருத்தர் வந்து மேசராசிக்காரர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 வீலர்லேயோ ஒரு 4 வீலர்லையோ வர, வாங்க சார் ஏறிக்கோங்க சார் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு போய் நம்மளை ஒரு இடத்துல விடுவார். அப்படி ஒரு உதவியை வந்து மேசராசிக்காரங்க செய்வாங்க. ஒரு சகோதரன் மேலே, சார் உங்கள் மேலே எனக்கு அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் இறக்கி கூட தானே செய்வார். அதை மாதிரி. ஆனால் அந்த வந்து நமக்கு ஒரு பயன்தான். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க நமக்கு ஒரு தொழில் ஸ்தானம். அவங்க கூட நம்ம பயணம் பண்ண அற்புதமாக முயற்சி பண்ணுவோம், பயணமும் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஸ்பீடுக்கு நம்ம ஓடணும். ஓடினா தான் நம்மளோட தொழிலில் என்ன செய்ய முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் நமக்கு ஒரு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தவர்களாக இருப்பார்கள், அல்லது நமக்கு மேலே ஒரு பாஸாக இருந்திருப்பாங்க. நம்ம அவங்கள கொஞ்சம் உயர்வாகவே கருதக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் செவ்வாய் சனி பகை அப்படிம்போம். சில நேரங்களில் அதில் வரக்கூடிய அந்த ஒரு உறவு முறையில் வரக்கூடிய சின்ன சின்ன பகைகள் கொஞ்சம் அவமானத்தை கொடுக்கும். அதனால தான் செவ்வாய் சனி பகைங்கிறாங்க. ஆனால் இந்த செவ்வாய் வந்து நமக்கு தேவையான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக இந்த மேசராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் கொடுப்பாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க நமக்கு நல்ல உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் இவங்க நமக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ரிஷபராசிக்காரங்க. இன்னும் துளாராசிக்காரங்க நம்மளுடைய அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு அத்தியாவசிய தேவைக்கு நமக்கு உதவுவாங்க. நாமளும் அவர்களுக்கு கைமாறு கரெக்டாக செய்வோம். அதனால் இந்த சுக்கிரனுடைய ரெண்டு ராசிகளும் நமக்கு சூப்பர். அடுத்தால பார்த்தீங்கன்னா புதனுடைய ராசியான மிதுன ராசி, கன்னி ராசி. ரெண்டு ராசியும் நம்மகிட்ட கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அணுவாங்க. நம்ம அவங்களுக்கு தேவையான உறவுகளை எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அதில் மிதுன ராசி நம்மளை வந்து ஒரு கிரேடில் வச்சிருக்கோம். கன்னி ராசி கொஞ்சம் நம்மளை வந்து நம்ம எவ்வளோ நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புரியாத மாதிரியே அவங்க நினச்சிக்கிடுவாங்க. நான் எவ்வளோ தூரம் அவரை சொல்கிறேன், அவர் சரிப்பட்டு வர மாட்டார் அப்படின்னு கன்னிராசிக்காரங்க அந்த கும்பராசிக்காரங்களை பற்றி வெளியே பேசுவாங்க. ஏன்னா அந்த கும்பராசிக்கு கன்னி 8ஆம் இடம். நம்மளும் அதை உணர்ந்துக்கிடுவோம், வெளியில் பேசுகிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம அதை என்ன பண்ணுறோம், அந்த கும்பராசிக்காரங்க வெளியே சொல்லாமலே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் ஒத்து வராதக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசிக்காரங்க, சந்திரனுடைய ராசிக்காரங்க. நம்ம எதையும் ஒரு நேர்மையாக போகணும், அவங்க ஆசைப்பட்டதை அடைய நினைப்பாங்க. சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடைய முடியும், நீங்கள் சரிப்பட்டு வரீங்க வரமாட்டீங்க எங்கள் கூட சேர்றதுக்கு நம்மளை கொஞ்சம் கழட்டி விட்டுருவாங்க. ஏன்னா இங்கேயும் 6ஆம் இடம். சார் அவர் வர வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய இது இருக்கும். நம்மளும் இதை வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போவோம். அடுத்தால சிம்ம ராசிக்காரங்க, இவங்க நமக்கு ஒரு நட்பாக அற்புதமாக கொண்டு போவாங்க. ராஜாவாக இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, நம்மளை கரெக்டான காலகட்டத்தில் கரெக்டாக மதிப்போம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் நம்ம சரியாக உதவி பண்ணியிருப்போம், அதை அவங்க நினச்சி வச்சுருப்பாங்க. சார் உங்களுக்கு என்ன சார் உதவி பண்ணணும், எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் செஞ்சு தரேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசியும் அதாவது சொல்கிறாங்க, சனியும் சூரியனும் பகம்பாங்க. இந்த இடத்துல நான் அந்த விஷயத்தை நான் இது பண்ண கோடு போட விரும்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சிம்மராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்களும் நல்ல ஒரு அன்பான நட்பாக்களாக கூட இருப்பாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா கும்பராசி குருவுடைய ராசியான தனுசு ராசி, மீன ராசி ரெண்டுமே குருவுடைய ராசி. இவங்ககிட்டையும் அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த இவங்க பழகுவாங்க, இவங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த ஸ்டேட்டஸ் கொஞ்சம் பார்ப்பாங்கன்னா பழகிப்பாங்க. அதுலேயும் மீனராசிக்காரங்க குடும்பத்துக்கு அனுசரணையாக குடும்ப விஷயங்களில் தலையிடுறது, குடும்பத்தில் சில விஷயங்களை இப்படி பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது, அந்த அளவுக்கு. அதே மாதிரி ஒரு குடும்ப டூர் போனாங்கன்னா சேர்ந்து போகிறது, அதே மாதிரி ஆலயங்களுக்கு போகும்போது இந்த ரெண்டு பேரும் கலந்து சேர்ந்து போகிறது, பல ஆலயங்களுக்கு போகிறது, பல புண்ணிய சேத்திரங்களுக்கு போகிறது, அதே மாதிரி பல சித்தர்களை பற்றி பேசுகிறது, இது எல்லாமே கொஞ்சம் மீனராசி கூட தான் இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவங்க வந்து சரியாக பயன்படுவாங்க. சில விஷயங்களை வழியை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால் அவங்கக்கிட்ட நம்ம சூப்பராக பழகிக்கலாம். அதே மாதிரி நம்ம அதுக்கு பிரதிபலனை எப்படி துளாராசிக்காரங்க பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக பண்ணுறோம், விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது. அடுத்தால மகர ராசி உங்கள் சனி பகவானுடைய ராசி தான். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க தொழில் நலம் அந்த மாதிரி விஷயங்கள் இருப்போம். நம்ம லாபம் சம்பாத்தியம் பண்ணனாலும் ஒரு பொது நலத்தோடு நம்ம பயணம் பண்ணுவோம். இதுதான் இந்த மகர நம்ம எந்த ராசிக்காரங்கள்ட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறது. நன்றி. தெய்வீகம்.